வாழ்வில் இந்த நான்கு குணங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஆழ்கடல்லையே போய் ஆழமா சிந்திச்சா கூட நிச்சயமா உறுதியா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. அப்படிப்பட்ட நான்கு குணங்கள் சோம்பேறித்தனம், மறதி, அளவுக்கு மிஞ்சிய தூக்கம், காலம் நீட்டித்து ஒரு செயலை செய்தல். இதைத்தான் வள்ளுவர் நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த நான்கு குணங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எண்ணத்திலும் குடிபுகுந்து விட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. சோம்பல் என்பது வாழ்வில் சோகத்தை ஏற்படுத்தும். மறதி என்பது வாழ்வில் மனக்கலக்கத்தை ஏற்படுத்தும். அளவுக்கு மிஞ்சிய தூக்கம் வாழ்வில் துக்கத்தை ஏற்படுத்தும். காலம் நீட்டித்தல் என்பது வாழ்வின் காலத்தையே நீட்டிவிடும். எனவே காலம் என்பது ஒரு கானல் நீர் போல இருக்க மாதிரி இருக்கும், ஆனா நம்மளை எப்படி கடந்து செல்லுது அப்படின்னு நமக்கே தெரியாது. அந்த காலத்தை தக்க வைத்துக் கொள்பவன் அறிவாளி. அந்த காலத்தை தன் வயப்படுத்துபவன் மிக சிறந்த போராளி. அந்த காலத்தை இந்த நான்கு குணங்கள் கொண்டு வீணடிப்பவன் வாழ்வில் மிக பெரிய ஏமாளி. நாம் யார்? சிந்தித்து பார்ப்போம்.